ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கதையோட தலைப்பு பார்த்திங்கன்னா அந்த கடைசி அழைப்பு. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். அந்த கடைசி அழைப்பு. அந்த இரவு மணி 11:47. அருண் தன் லேப்டாப்பை மூடிட்டு சோஃபாவில் சாயிறான். ஒரு நாளைக்கு 12 மணி நேர வேலை. வாழ்க்கை ஒரு லூப் மாதிரி சுழல்தான் அவனுக்கு தெரிந்தது. அப்போது drink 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 mobile ஒலித்தது. Unknown number. இந்த நேரத்தில் யாரு? சலிப்போட கால் இழுத்தான். அந்த பக்கத்தில் ஒரு வயதான குரல். அருண், நீ நல்லா இருக்கியாப்பா? அவன் உடம்பு ஜில்லுன்னு ஆயிடுச்சு. யார் பேசுகிறது? நான் உன் அப்பா. அருண் கண்ணு இருண்டு போச்சு. அப்போ அப்பா அவனோட வாழ்க்கையிலிருந்து போய் 7 வருஷம் ஆயிடுச்சு. என்ன ஜோக் இது? என் அப்பா இறந்துட்டார். அந்த குரல் அமைதியாக சிரிச்சது. அதான் உண்மை. ஆனால் இப்போ உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அருண் கை நடுங்க ஆரம்பித்தது. இது ப்ராங்க் கால்னா நான் ஃபோனை கட் பண்ணிடுவேன். அருண், 10th ஸ்டாண்டர்டில் நீ சைக்கிளில் விழுந்து கால் உடஞ்சது நினைவிருக்கா? அவன் மூச்சு நின்று போச்சு. அது அவன் அப்பாவும் அவனும் மட்டும் தெரிஞ்ச விஷயம். அந்த நாளே நான் புரிஞ்சுக்கிட்டேன், உன்னை காப்பாற்ற முடியாத நேரங்கள் வரும்னு. என்ன சொல்கிறீங்க? நீ இப்போது தனிமையாக இருக்க, பணம் இருக்குது, வெற்றி இருக்குது, ஆனால் மனசு காலியாக இருக்குது. அருண் கண்களில் தண்ணீர். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? அந்த குரல் மெதுவாக சொன்னது. இன்னும் 5 நிமிஷம்தான் இந்த கால். அதுக்கப்புறம் நீ வாழ்க்கையை எப்படி வாழணும்னு உன் முடிவு. அருண் அழ ஆரம்பித்தான். அப்பா, நான் தவறு பண்ணிட்டேன், உங்களை புரிஞ்சுக்கலை. தவறு பண்ணாத மனிதன் யாருப்பா? ஆனால் உன்னை தன்னை திருத்தி கொள்ளாதவன் தான் தோல்வியாளன். காலில் ஒரு சைலன்ஸ். நீ நாளைக்கு உன் அம்மாவை பார்க்கப்போ. என்ன? அவங்க ஒவ்வொரு நாளும் உன் ஃபோட்டோக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. அருண் உடைந்துட்டான். கடைசியாக ஒரு விஷயம்ப்பா. சொல்லுங்கப்பா. வாழ்க்கை உன்னை வெற்றியாளனா இல்லை நல்ல மனிதனா நினைவு வைக்கப் போகுதுன்னு நீ முடிவு பண்ணு. காலு கட்டாயிருது. மொபைல் ஸ்க்ரீன் பிளாங்க் ஆயிடுது. அருண் உடனே கால் பேக் பண்ணான். This number doesn't exist.
அடுத்த நாள் அருண் தன் அம்மாவை கட்டி பிடிச்சு அழுதான். அந்த இரவு அவன் மொபைலில் ஒரு நோட்டிஃபிகேஷன், மிஸ்டு கால் டேட். அருண் சிரித்தான். இந்த தடவை அவன் கால் பேக் பண்ணலை. ஏன்னா சில குரல்கள் நம்ம மனசுக்குள்ளே தான் எப்போவுமே பேசிக்கிட்டு இருக்கும். இதுலேருந்து கிடைக்கிற பாடம் என்னென்னா, வாழ்க்கை திரும்பி வர கொடுக்காது, ஆனால் மனசு திருந்த வாய்ப்பு எப்போவுமே தரும். நாளைக்கு வேறொரு கதையில் பார்க்கலாம். Bye friends.